அனைவருக்கும் வணக்கம். தமிழ் இலக்கியம்
மூன்றாவது பாடம் கம்பராமாயணம் மற்றும்
இது ரெண்டே பாடம் தாங்க.
இதில் மேக்சிமம் வந்துட்டு பாடல்ல இருந்துட்டு தான் கொஷின்ஸ் கேட்பாங்க. ஏன்னா ஒரு பெரிய பாடம், பட் கண்டென்ட் இதில் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். கம்பராமாயணம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மொத்தமே ஒரு 6 காண்டங்கள் இருக்கும். இதனுடைய வேறு பெயர்கள் என்னன்னு பார்த்தோம்னா ராமாவதாரம், மக்கள் இலக்கியம். இது வந்துட்டு சந்தநயம் மிக்க
சந்தநயம் மிக்க பாடல்கள் எதுன்னு கேட்டால் கம்பராமாயணம்னு சொல்லணும். இது எழுதுனது யாருன்னா கம்பர், கவி சக்கரவர்த்தின்னு சொல்லுவாங்க இவரை. கிபி 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் இவர். இவரை ஆதரித்தவர் வந்துட்டு திருவெண்ணைநல்லூர் சடையப்ப வள்ளல். இவர் பிறந்த ஊர் வந்துட்டு சோழ நாட்டு திருவழுந்தூர். கல்வியில் பெரியவர் கம்பர். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் விருத்தமெனும் வெண்பாவிற்கு உயர் கண்பன். இதெல்லாமே கம்பனை வந்துட்டு சிறப்பிச்சு சொல்கிறது தான். ஒருவேளை இங்கே டேஸ் விருத்தமெனும் வெண்பாவில் உயர் டேஸ் அப்படின்னு சொல்லலாம். இங்கே வள்ளுவன் ஆப்ஷன் கூட வைக்கலாம். நமக்கு கொஞ்சம் ஒரு தெளிவு இருக்கணும், அதுக்கு தான். இவர் எழுதின வேற நூல்கள் சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம்
எழுபது, சிலை எழுபது, அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம புக்கில் 10th 12th சில இது பாடல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதையும் நம்ம தொகுத்து ஒரே இதாக கொடுத்துருக்கோம். பாலகாண்டம், ஆற்றுப்படலம், இந்த மாதிரி கொடுத்துட்டு இது எந்த காண்டத்தை சேர்ந்ததுன்னு கேட்கலாம், இல்லை எந்த படலத்தை சேர்ந்ததுன்னு கேட்கலாம், இல்லை பொதுவாக எந்த நூல்னு கூட கேட்கலாம். அதனால தான் நம்ம பொருளாக கொஞ்சம் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது அப்படியே இந்த பிடிஎஃப் வந்துட்டு லிங்க்ல கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். மொத்தமாக இருக்கிறது எல்லாமே இது வந்துட்டு 10th book, இதுக்கு மேலே 12th புக்கில் வரும். இது எல்லாமே 12th புக்கில் வரதையும் இப்படி ஒரே பிடிஎஃபாக மெர்ச் பண்ணியிருக்காங்க. மாதிரி ஆர்டராக படித்தோம்னா கொஞ்சம் நல்லா ஞாபகம் இருக்கும் சிலபஸ் வைஸாக, அதுக்கு தான். அடுத்தது இராவண காவியம். 5 காண்டங்கள், 3100 பாடல்கள் இருக்கும். இராவண காவியத்தில் மொத்தமாக 5 காண்டங்களும் 3100 பாடல்களையும் கொண்டிருக்கும்
ராவண காவியம் வந்து 20ஆம் நூற்றாண்டின் தனித்தமிழ்
அப்படின்னு சொல்லுவாங்க. தனித்தமிழ் பெருங்காப்பியம். இதனை எழுதுனது யாருன்னா புலவர் குழந்தை.
புலவர் குழந்தை. நம்ம பெரியார் கூட நம்ம திருக்குறளில் சொல்லியிருப்போம், 25 நாட்களில் உரை எழுத வேண்டுகோள் கேட்டிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. புலவர் குழந்தை. இவர் எழுதின நூல்கள் வந்துட்டு யாப்பதிகாரம், தொடையதிகாரம் மற்றும் 30க்கும் மேற்பட்ட நூல்களையும் எழுதியிருப்பார். ராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல். அப்படி சொன்னது யாருன்னா அறிஞர் அண்ணா.
அடுத்தது இதுலேயும் அதே மாதிரி தான் குறிஞ்சி, முல்லை, மருதம், இதில் 5 நிலங்களை பற்றியும் பாடல் பாடியிருப்பாங்க. அதுவும் அப்படியே புக்கில் 10th 9th புக்கில் இருக்கும். அதுவும் நம்ம அப்படியே சிம்பிளிஃபை பண்ணி ஒரே பிடிஎஃபாக கொடுத்துருக்கோம். பொருள்கள் மொத்தமாக 10 பாடல்களுக்கும் பொருள்கள் இதிலே கொடுத்துருப்போம். Thank you.